கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 1 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் 1-2 வசனம். பெலிஸ்தர் கேகிலாவின் மேல் யுத்தம் பண்ணி களஞ்சியங்களை கொள்ளையிடுகிறார்கள் என்று தாவீதுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்பொழுது தாவீது, நான் போய் அந்த பெலிஸ்தரை முறியடிக்கலாமா என்று கர்த்தரிடத்தில் விசாரித்ததற்கு கர்த்தர், நீ போ, பெலிஸ்தரை முறியடித்து கேகிலாவை ரட்சிப்பாயாக என்று தாவீதுக்கு சொன்னார். தேவ ஜனமே, இந்த இடத்தில் தாவீதுக்கு ஒரு செய்தி வருகிறது. அது நல்ல செய்தியா என்றால் இல்லை, ஒரு கெட்ட செய்திதான். அதாவது அவன் சேர்த்து வைத்திருந்த களஞ்சியங்களை எல்லாம் பெலிஸ்தர்கள் வந்து அதை எல்லாம் கொள்ளையிட்டு போகிறார்கள், யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை கேட்டவுடன் அவன் மாம்சத்தில் முடிவெடுக்கிறானா என்றால் இல்லை. அவன் செய்கிற காரியம் என்ன தெரியுமா? நாம் அவரிடத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன தெரியுமா? அப்படி அவன் அந்த செய்தியை கேட்டவுடன், இப்படி ஒரு இழப்பு, இப்படி ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னவுடன், நான் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டவன், இதோ நான் வந்து யுத்தம் பண்ணுகிறேன், அல்லது இதோ நான் வந்து அந்த களஞ்சியங்களை எல்லாம் தப்புவிக்கிறேன் என்று மாம்சத்தில் முடிவு செய்யாமல் அவன் ஆண்டவரிடத்தில் போய் விசாரிக்கிறான். ஆண்டவரே, நான் போகவா என்று ஆண்டவரிடத்தில் கேட்கிறான். அப்பொழுது ஆண்டவர் பதில் கொடுக்கிறார், நீ போ, நான் அவர்களை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அதற்கு பின்புதான் தாவீது புறப்பட்டு போகிறதை நாம் பார்க்கிறோம். தேவ ஜனமே, இன்றைக்கு நாம் தாவீதை போல இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆண்டவர் நம்மிடத்தில் விரும்புகிறது என்ன தெரியுமா? நல்ல செய்தி வந்தாலும் சரி, கெட்ட செய்தி வந்தாலும் சரி, அல்லது நம்மை உடைக்கும்படியான செய்திகளை நீங்கள் ஒருவேளை இன்றைக்கு கேட்டிருக்கலாம். ஐயோ, நான் இதை எதிர்பார்க்கவில்லையே, திடீரென்று இப்படி ஒரு செய்தி என்னை நோக்கி வந்திருக்கிறதே என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால் நீங்கள் அங்கலாய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக ஆண்டவருடைய சமூகத்தில் போய் விசாரியுங்கள், ஆலோசனை கேளுங்கள். ஆண்டவரே, இப்படி ஒரு செய்தி என்னை நோக்கி வந்திருக்கிறது, இதை நான் எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்று தெரியவில்லை. நான் அமைதியாக இருக்க வேண்டுமா அல்லது யுத்தம் செய்ய வேண்டுமா? என் சார்பில் நீர் இருந்து நீர் எனக்காக யுத்தம் செய்வீரா அல்லது நான் என்ன செய்ய வேண்டும்? என்னோடு கூட சொல்லும். நான் இப்படிப்பட்ட செய்தியை கேட்டிருக்கிறேன். ஒருவேளை இழப்பின் செய்தியை நீங்கள் கேட்டிருக்கலாம். ஆண்டவரே, இந்த இழப்பிலிருந்து எனக்கு விடுதலை உண்டா என்று அங்கலாய்ப்பீர்கள் என்றால் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து கேளுங்கள். ஆண்டவரை, நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் விசாரியுங்கள். ஆண்டவர் நிச்சயம் சரியான பதிலை கொடுத்து உங்களை ஆசிர்வதிப்பார். அன்றைக்கு தாவீது மாம்சத்தில் முடிவு செய்து போயிருப்பான், ஆனால் ஒருவேளை தோற்று போயிருக்க கூடும். ஆனால் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு ஆண்டவர் போ என்று சொன்னவுடன் போனதினால்தான் ஆண்டவர் அங்கே வெற்றியை தந்தார். தேவ ஜனமே, இன்றைக்கும் எந்த காரியமாக இருந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும், எப்பேற்பட்ட சோர்வாய் இருந்தாலும், எப்பேற்பட்ட செய்தியாய் இருந்தாலும் உடனே மாம்சத்தில் செயல்படாமல் ஆண்டவரே என்ன சொல்லுகிறீர் என்று அவரிடத்தில் விசாரித்து செயல்படுங்கள். நிச்சயம் அவருடைய வழிநடத்தலை பார்ப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.